ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் Spartan warrior Chennai. நான் உங்கள் நேமிராஜ். இன்றைக்கி நம்ம எதை பற்றி வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே கோழியோட வளர்ப்பில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வகை இருக்குது. அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா மேய்ச்சல் முறை, இன்னொன்று பார்த்தீங்கன்னா பண்ணை முறையில் இந்த கூண்டில் வச்சு வளர்க்குறது. ஸோ பொதுவாகவே நீங்கள் கோழின்னு இல்லை, எந்த ஒரு விலங்காக இருக்கட்டும், நாயாக இருக்கட்டும், ஆடாக இருக்கட்டும், மாடாக இருக்கட்டும், கோழியாக இருக்கட்டும், ஆரோக்கியம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஆரோக்கியமாக இருந்தால் மட்டும்தான் ரொம்ப ஆக்டிவாக இருக்கும், வளர்ச்சி நல்லா இருக்கும், இனப்பெருக்கத்துக்கும் நல்லா இருக்கும். ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியமாக இருந்தால் மட்டுமே தான் நடக்கும். ஸோ அந்த ஆரோக்கியத்துக்கு நம்ம என்ன பண்ணலாம், எந்த மாதிரியான உணவுகளை வந்து சாப்பிட்டா கோழிங்க ரொம்ப அருமையாக நல்லா இருக்கும் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மேய்ச்சல் முறை இயற்கையே பார்த்தீங்கன்னா மனிதர்களாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் அவங்களுக்கான ஆரோக்கியத்துக்கான உணவுகளை வந்து இயற்கையே கொடுத்துரும். பொதுவாக பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த நோயுமே வரக்கூடாது, நம்ம நல்ல ஆரோக்கியமாக இருக்கணும்னா அந்தந்த சீசன் அந்தந்த பருவ காலத்தில் வரக்கூடிய பழங்களும் காய்கறிகளும் நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தாலே ஆரோக்கியமாக இருக்கலாம். அதில் ஒரு சிலருக்கு மட்டும்தான் பார்த்தீங்கன்னா அந்த அலர்ஜி அப்படி இப்படின்லாம் இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் கோழிங்களும் அந்தந்த பருவநிலைக்கு என்னென்ன உணவுகள்லாம் கிடைக்குதோ அதெல்லாம் சாப்பிடும்போது ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த மேய்ச்சல் முறையில் வளர்க்கக்கூடிய கோழிகளை எந்த மாதிரியான உணவுகள்லாம் சாப்பிட்டு வந்தால் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். இதில் பர்டிகுலராக ஒரு உணவை பற்றி நம்ம அதிகமாக பார்க்க போகிறோம். அதில் ஒன்று தான் இந்த ஈசல். ஸோ இன்றைக்கி அதை பற்றி தான் நம்ம ஃபுல் டீட்டெயில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. 3 ஆப்ஷன் வரும், ஆல்ன்றதை கிளிக் பண்ணிங்க. நான் போட வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், உடனே உடனே நீங்கள் பார்த்துடலாம். அதோட முக்கியம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த மேய்ச்சல் முறையில் வளர்க்கக்கூடிய கோழிகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆரோக்கியமாக, ரொம்ப கால் பலத்தோட, ரொம்ப உடல் பலத்தோட இருக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த மேய்ச்சல் முறையில் வளர்க்கக்கூடியதில் இது ப்ளஸ்ஸாகவே அமையும். ஒரு சில நேரம் மைனஸ்ன்னு என்ன பார்த்தீங்கன்னா இந்த தேவையில்லாத பொருள்களை சாப்பிட்டாலும் அதுங்களுக்கு பிரச்சனை. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மழை தண்ணியை குடிக்கிறது, மரத்தில் அடையிறது. சில பேர் என்ன பண்ணுவாங்க, மேய்ச்சல் முறை வளர்க்கும் போது கூண்டுகள் சரியாக இல்லாமல் மரத்தில் அடைய விட்டுருவாங்க. அப்போ என்ன ஆகும்னா இந்த ஊத காற்று இந்த பனி காலத்தில் அதிகமாக வரும். இதெல்லாம் படும்போது காதில் சீவு வைக்கிறது, சளி பிடிக்கிறது, கண்ணு வந்து மங்குறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே அதிகமாக வரும். ஸோ இந்த மேய்ச்சல் முறையில் வளர்க்கும் போது என்னதான் நீங்கள் மேய்ச்சலில் வெளியே விட்டு வளர்த்தாலும் அதுங்க இரவு நேரத்தில் அடையிறதுக்கு ஒரு பர்டிகுலரான ஒரு இடம், சேஃபான இடம், பாதுகாப்பாக எந்த ஒரு தொல்லையும் இல்லாமல், இயற்கை சீற்றத்தில் எந்த தொல்லையும் இருக்கக்கூடாது, திருடர்கள் கிட்ட இருந்து எந்த தொல்லையும் இல்லாமல் நீங்கள் சேஃபாக இருக்கிறதுக்கு ஒரு இடம் அமைச்சு கொடுக்கணும். அது ரொம்ப முக்கியம். ஸோ உணவுன்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த இளம் குஞ்சுகள் பார்த்தீங்கன்னா அதிகமாக இந்த கரையான் உற்பத்தி பண்ணி கொடுப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த புல், பூண்டு, ஈ, எறும்பு, பூச்சி இதெல்லாம் பிடிச்சி சாப்பிடும்போது என்ன ஆகும்னா கோழிங்களுக்கு அந்த சமச்சீர் உணவு கிடைக்கும். இந்த சமச்சீர் உணவு கிடைக்கும் போது நல்லா முகமெல்லாம் செவந்து ரொம்ப ஆக்டிவாக, நரம்பு பிரச்சனை, எலும்பு பிரச்சனை, இந்த ரத்தம் குறைவாக இருக்கிற பிரச்சனை, எந்த பிரச்சனையுமே இல்லாமல் ரொம்ப ஆரோக்கியமாக வளரும். இது பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு கிடைச்சிடாது. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு சில மண்ணில் பார்த்தீங்கன்னா இந்த தீவனங்கள் பார்த்தீங்கன்னா அதிகமாக வரும், வளர்ச்சி நல்லா இருக்கும். ஒரு உதாரணம் சொல்லணும்னா நம்ம நண்பர் வீடு ஒன்று இருக்குது. அவர் வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன விடையிலேருந்து ஒரு பெரிய கோழிங்க வரைக்கும் ஒரு 40 கோழி என்னோட பொருள்கள் அங்கே இருக்குது. அவர் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஒரு ரூபாய் செலவு பண்ணி ஒரு கம்பு வாங்கி போட்டது கிடையாது. காலையில் கூண்டு திறந்து விடுவார். அவர் எனக்கு ஒரு இடம் கொடுத்துட்டாரு. இந்த இடம் வந்து நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கங்க, எனக்கு இந்த இடத்துல கூண்டு அமைச்சு கொடுங்க, நான் உங்களுக்கு வளர்த்து கொடுக்குறேன் அப்படின்னு ஒரு அக்ரிமெண்ட் நம்மக்கிட்ட போட்டார். அந்த இடத்துல நானே என்ன பண்ணிட்டேன், போட்டு ஒரு கூண்டு ஒன்று கட்டி கொடுத்துட்டேன் அவருக்கு. கிட்டத்தட்ட அதில் ஒரு 50 கோழி அடையலாம். தனித்தனியாக சேவலுங்க இருக்கிற கூண்டு கிடையாது, மேய்ச்சல்ல சுற்றிட்டு வந்து அடங்குறதுக்காக ஒரு பெரிய கூண்டாக ஒன்று கட்டி கொடுத்துட்டேன். ஸோ இங்கே ஒரு 50 கோழி அடங்கலாம். திறந்து விடுவார், நைட்டு அடைப்பார், அவ்வளோதான். ஒரு கோழி கூட பார்த்தீங்கன்னா வெளுத்து போயே இருக்காது. அந்த மண் அந்த மாதிரி ஒரு மர பிளேவுடு இல்லை மரக்கட்டை ஏதோ ஒன்று எடுத்துன்னு போய் நீங்கள் அங்கே போட்டுட்டீங்கன்னா 3 நாளில் பார்த்தீங்கன்னா, 3 நாள் கூட அதிகம் தான், 2 நாளில் அந்த பிளேவுடு பாதி இருக்காது, அந்த மரப்பலகையும் பாதி இருக்காது, செல்லு அரிச்சிரும். செல் பூமி அது, கரையான் பூமி. இந்த இடத்துல கோழிங்க வளரும் போது பார்த்தீங்கன்னா அதிகமாக இந்த பூச்சிகளை சாப்பிடும். சாப்பிடும்போது என்னன்னா கோழிகள் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பூமி கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம். அப்படி உங்களுக்கு நீங்கள் அதை ஃபைண்ட் அவுட் பண்ணி இந்த இடத்துல இப்படி இருக்குன்னு நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அந்த இடத்துல கோழி வளங்க, ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க, ஆனால் நான் நம்ம வீட்டில் மேய்ச்சலில் தானே வச்சுருக்கேன் கோழியெல்லாம், வெளுத்து போயே இருக்குனே, வளர்ச்சியே இல்லைனே கோழி குஞ்சுங்கெல்லாம் அப்படின்னுவாங்க. ஸோ அதுக்கு இதுதான் காரணம்.
நம்ம கொடுக்குற, அதாவது கோழிங்களுக்கு வந்து நம்ம உணவு கொடுத்து வளர்க்கணும்னு அவசியமே கிடையாது. அவங்கள ஃப்ரீயாக மேய விட்டாலே போதும். என்னோட இன்னொரு நண்பர் ஒரு கோழி ஒரு 20-25 கோழிக்கிட்ட வச்சிருக்காரு. அது அவரோட கோழிங்க தான் எல்லாமே, சிறுவடை கோழிங்க. அவர் பார்த்தீங்கன்னா வீடு காலையில் ஓப்பன் பண்ணி விட்டாருன்னா பக்கத்துலேயே ஃபாரஸ்ட், எங்கே போகுது எங்கே வருதுன்னே தெரியாது, கோழிங்க இருக்குதானே தெரியாது. நைட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா செவுத்து மேலெல்லாம் ஏறி நின்றுட்டு இருக்கும். இரவு நேரத்தில் அடங்குறதுக்காக வரும். அந்த மாதிரி மேய்ச்சலில் விட்டு வளர்த்தீங்கன்னா ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கும், நமக்கு செலவும் கம்மி. அதில் முக்கியமாக நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பொருள்னு பார்த்தீங்கன்னா இந்த ஈசல். ஈசலை கோழி சாப்பிடும்போது அது பார்த்தீங்கன்னா எல்லா சீசன்லேயும் உங்களுக்கு அந்த ஈசல் கிடைச்சிடாது. இந்த மாதிரி இந்த ஆடி மாதம் முடிவில் கொஞ்சம் மழை பெய்ய ஆரம்பிக்கிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த குளிர்மையான நேரத்தில் இரவு நேரத்தில் சில சமயம் வரும், சில நேரத்தில் விடிய காலையிலேயே வரும். ஈசல்கள் அப்படியே கொச்ச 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 கொச்சன்னு வந்துடும். இதை கோழிங்க இதை நீங்கள் பார்த்துட்டாலே நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா உடனடியாக சேவல் கோழிங்களை ஓப்பன் பண்ணி விட்டுருங்க. கூண்டுக்குள்ளே வச்சுருந்தாலும் சரி எடுத்து வந்து வெளியே மேய விட்டுருங்க. கொஞ்சம் நேரமாவது சண்டை போட்டுக்காமல் நீங்கள் பக்கத்தில் நின்று பார்த்துக்கோங்க, தூர தூரமாக மேயிற மாதிரி. அந்த ஈசல்களை சாப்பிடும்போது அதில் அவ்வளோ ஒரு சத்துக்கள் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஈசல்களில் கொழுப்பு சத்து அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புரத சத்து அதிகமாக இருக்குது, நீர் சத்து குறைவு அதில். ஸோ இந்த மாதிரி சாப்பிடும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா பெட்டை கோழிகள் பொதுவாக இந்த பெட்டை கோழிகள் சாப்பிடும்போது முட்டைகள் நல்லா போடும், முட்டைகள் வர குஞ்சுகள் நல்லா தரமாக இருக்கும், கோழிகள் ரொம்ப வீரியமாக இருக்கும். ஸோ கொழுப்பு அடைக்காது, ரத்தம் நல்லா ஊறும். இதில் இன்னொரு இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் இருக்குது, அது நான் உங்களுக்கு கடைசியில் சொல்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா சேவல்களுக்கு பர்டிகுலராக இந்த ஈசலை சாப்பிடும்போது நரம்புகள் பலப்பெறும். நீங்கள் வயசான சேவலுக்கு தொடர்ந்து ஈசலே கொடுத்துட்டு வாங்களேன், நீங்கள் கிட்டத்தட்ட அப்படியே வயகரா கொடுத்தா மாதிரி. நம்ம ஹியூமன்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் அதெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, இப்போ சாப்பிட்றாங்களான்னு தெரியல. கிராமப்புறத்தில் சாப்பிடுவாங்க, அரிசி கூட கலந்து அதை வறுத்து சாப்பிடுவாங்க, தனித்தனியாக வறுத்து ஒன்றா சேர்த்து சாப்பிடுவாங்க. நானும் சாப்பிட்ருக்கேன். அதை தொடர்ந்து சாப்பிட்றவங்க பார்த்தீங்கன்னா 70 வயசுலேயுமே கம்பீரமாக நடப்பாங்க. அந்த நரம்புகள் வீரியம் அப்படி இருக்கும், இந்த ரத்த ஓட்டம் அப்படி இருக்கும், எந்த ஒரு வியாதியுமே வராது. ஸோ இதை வந்து நம்ம கோழிங்களுக்கு வந்து தொடர்ந்து கொடுக்கும்போது என்ன ஆகும்னா இந்த கிராணி கழிச்சல்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. நான் கடைசியில் சொல்கிறேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, இதுதான் அது கிராணி கழிச்சல்னு ஒன்று இருக்குது. இந்த கிராணி கழிச்சலுக்கு கீழே தான் எல்லாமே வரும். வெள்ளை கழிச்சல், ரத்த கழிச்சல், பச்சை கழிச்சல், நீர் கழிச்சல், வெறும் பச்சை தண்ணி மாதிரி போடும். இந்த மாதிரி நீர் கழிச்சல் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த கிராணி கழிச்சலுக்கு கீழே தான் வரும். ஏன்னா நிறைய பேருக்கு தெரியாது இந்த கிராணி கழிச்சல்னா என்னன்ட்டு. அதாவது எப்படின்னா கிராணி கழிச்சல்ன்றது பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை, இந்த சீதபேதின்னு சொல்லுவாங்க, வயிற்றுப்போக்கு.
கோழிங்களுக்கும் அதுதான், ஹியூமனுங்களுக்கும் அதுதான். மோஷன் வந்து அப்படியே கட்டிடும். ஏன்னா இதில் நீர் சத்து குறைவுன்றதுனால பார்த்தீங்கன்னா அப்படியே கட்டிடும். இதுக்கு நீங்கள் OFM கொடுக்க தேவையில்ல, இந்த பவர் ஜெல்னு சொல்லக்கூடிய OFM கொடுக்க தேவையில்ல, வேறு எந்த ஒரு ஆங்கில மருத்துவமும் பண்ண தேவையில்ல. இந்த ஈசலை தொடர்ந்து சாப்பிட்ற கோழிங்க இதை சாப்பிட்டுட்டு வந்தாலே மோஷன் கட்டிடும், நரம்புகள் வீரியமாயிடும், முகம் செவந்து நல்லா ரத்தம் சொரக்க ஆரம்பிச்சிடும். 10 வயசு தாண்டின சேவல் கூட ரொம்ப பலமாக 2 வாட்டி 3 வாட்டி பிடிச்சி மெரிக்கிற அளவுக்கு, அதாவது ஒரே மெரியில 2-3 மெரி மெரிக்கும். அந்த அளவுக்கு வீரியம் வாய்ந்த ஒரு பொருள் தான் இந்த ஈசல். உங்கள் பகுதியில் இந்த மாதிரி ஏதாவது கிடைச்சாலும் தாராளமாக கோழிகளை திறந்து விட்டுருங்க. நகர்ப்புறங்களில் இது கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம். இன்கேஸ் உங்களுக்கு தெரிஞ்சவங்க நண்பர்கள் யாராவது வந்து இந்த கிராமப்புற பக்கத்தில் இல்லை கிராமத்தை ஒட்டி இருக்கிற இடத்துல இருந்தாங்க அப்படின்னா இந்த மாதிரி ஈசல்கள் அவங்களுக்கு கிடைக்கிது அப்படின்னா வாங்கிட்டு வந்து கூட நீங்கள் கூண்டுக்குள்ளே சேவல்களுக்கு போடலாம், தவறு கிடையாது. ரொம்ப அருமையாக வளரும். நம்ம வீட்டில் இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு, அது என்னன்னு பார்ப்போம் வாங்க.
காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு 5:30 மணி இருக்கும். வழக்கம் போல் நம்ம நாயெல்லாம் வாக்கிங் கூட்டின்னு போகிற நேரம். ஸோ வெளியே வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே கோடி கணக்கில் ஈசல்கள் நம்ம வீட்டை சுற்றிக்கிட்டு இருந்தது. அதில் லட்சக்கணக்கில் பார்த்தீங்கன்னா கீழே விழுந்து கிடந்திருந்தது. பாதி இந்த செடியெல்லாம் பிடிச்சிக்கிட்டு அப்படியே துடிச்சிக்கிட்டு இருந்தது. இதை பார்க்கும்போது நமக்கு அப்படியே ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஈசல்கள் கோழிகளுக்கு அப்படி ஒரு சிறந்த உணவு. உடனடியாக நம்ம என்ன பண்ணிட்டோம்னா போயிட்டு நம்ம தாய் கோழிகள் எல்லாத்தையுமே ஓப்பன் பண்ணி விட்டுட்டோம். ஈசல்கள் பார்த்தீங்கன்னா இந்த தாய் கோழிகளுக்கும் பர்டிகுலராக பிரீடர்களுக்கு அவ்வளோ ஒரு நன்மை தரக்கூடிய ஒரு உணவுப் பொருள். ஸோ இதை தொடர்ந்து சாப்பிடும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா சேவல்கள் நல்ல வீரியமாக இருக்கும், பெட்டைகளை நல்லா மெரிக்கக்கூடிய தன்மை வரும், சோர்ந்து இருக்காது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெட்டைகளுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல கொழுப்பு சத்து மிகுந்த ஒரு உணவு, புரத சத்து மிகுந்த ஒரு உணவு. இதில் நீர் சத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவாக இருக்கிறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா சேவல்களுடைய, அதாவது பொதுவாகவே கோழிகளுடைய இந்த மோஷனை கட்டுப்படுத்தும். வெள்ளை கழிச்சல், ரத்த கழிச்சல், பச்சை கழிச்சல், இந்த மாதிரியான கழிச்சல் நோய்களை வந்து கட்டுப்படுத்தி மோஷனை வந்து ரொம்ப கெட்டித்தன்மையாக வைக்கக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த ஈசல்கள்ல இருக்குது. ஸோ அதனால இது வந்து தாய் கோழிகளுக்கும் பிரீடருக்கும் மட்டும்தான் கொடுக்கணுமான்றதெல்லாம் கிடையாது. நீங்கள் எல்லா கோழியுமே ஓப்பன் பண்ணி விடலாம். நான் பார்த்தீங்கன்னா விடைங்க, பட்டாங்க, இளம் குஞ்சுகள் எல்லாத்தையுமே திறந்து விட்டுட்டேன். எல்லாருமே இன்னைக்கு ஒரு புடி அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக புடி புடின்னு பிடிச்சிட்டாங்க. நமக்கு காலையில கம்பு போடுற வேலை மிச்சம், ஒரு நல்ல உணவு கொடுத்த மன திருப்தியும் நமக்கு வந்துருச்சு. ஸோ உங்கள் சைடில் இந்த கிராமத்தை ஒட்டி இருக்கிற சைடில் இந்த மாதிரி உங்களுக்கு கிடைச்சதுன்னா தாராளமாக உங்கள் கோழிகளை ஓப்பன் பண்ணி விட்டுருங்க. அதுவும் பர்டிகுலராக இந்த ஆடி மாதம் முடிகிற காலத்தில் அதிகமாக வரும். பாருங்க, நம்ம பப்புவே ஒரு புடி பிடிக்கிறாரு, பறந்து பறந்து பிடிச்சாரு ஈசல்களை. ஸோ இந்த கிராமத்தை ஒட்டி இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஈசலுடைய வரவு அதிகமாக இருக்கும் ஈரப்பதத்தினால. அந்த மாதிரி உங்கள் எப்போ பார்த்தாலும் ஓப்பன் பண்ணி விட்டுருங்க கோழிங்களை. ஃபுல்லாக சாப்பிட்டுட்டாங்கனாலே போதும், எந்த ஒரு வியாதியுமே வராது. அவ்வளவு சத்துக்கள் நிறைஞ்ச ஒரு உணவுப் பொருள் தான் இந்த ஈசல்கள். ஸோ அதனால தாராளமாக கொடுங்க. மேய்ச்சல் முறையில் வளர்க்குறவங்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம் மாதிரி. ஸோ கூண்டில் வச்சு வளர்த்தா கூட இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் திறந்து விட்டுருங்க, ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு சுற்றிட்டு வரட்டும். அது வயசு வித்தியாசம்லாம் கிடையாது. இளம் குஞ்சு, பட்டா, விடைங்க, பிரீட் சேவல்லேருந்து எல்லாமே சாப்பிடலாம். ரொம்ப நல்ல உகந்த உணவு.
ஸோ வீடியோ பார்த்துருப்பீங்க, எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது ஒரு புது மெசேஜாக கூட இருக்கலாம் ஒரு சிலருக்கு, மற்றபடி நிறைய பேருக்கு இது பழக்கமாக கூட இருந்திருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்கும்போது யூஸ் பண்ணிக்கோங்க. இயற்கையை நமக்கு கொடுக்குற ரொம்ப அருமையான உணவு இது. ஸோ உங்கள் கோழிங்களுக்கு இதை மேய விட்டாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக அவங்களே துவம்சம் பண்ணிடுவாங்க மேய்ஞ்சி. ஸோ இதை ஃபாலோ பண்ணாலே போதும். அதாவது எந்தெந்த காலத்தில் எந்தெந்த உணவு கிடைக்குது, எந்தெந்த உணவு கொடுத்தா நல்லது, அதாவது உணவு அறிஞ்சு கொடுக்கறது ரொம்ப நல்லது. இந்த பொருள் கொடுத்தா இந்த சேவலுக்கு நல்ல, இந்த கோழிங்களுக்கு நல்லது, இந்த நாய்க்கு நல்லது, இந்த ஆடுக்கு நல்லது, இந்த மாடுக்கு நல்லது அப்படி நம்ம உணவறிஞ்சு கொடுக்கும்போது அந்த உணவு வந்து அவங்க உடம்புக்கு ஆப்ட் ஆகிடும். ஆப்ட் ஆனதுக்கப்புறம் என்ன ஆகும்னா எல்லாம் அந்த மல்டி விட்டமின் சொல்லுவாங்க, சமச்சீர் உணவு. அந்த சமச்சீராக ஒரு உணவு கொடுக்கும்போது அந்த மல்டி விட்டமின் சொல்லக்கூடிய எல்லா சத்துக்களும் கோழிங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதனால் இதை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி கிடைச்சதுன்னா இந்த வாய்ப்பை நழுவ விட்டுறாதீங்க. நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவில் பார்ப்போம்.